The time to honor our chief devotee, I call our principal of our Athayi Arabic College B A Training Academy, our beloved Ustad Tariq Ustad, to honor our chief devotee with a shield. The time to read the token advice from our chief devotee, I call our chief devotee to give some words to us.
அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை அணைந்து கொள், சங்கமமாகு, மானுட சமுத்திரம் நானன்று கூவு. புரட்சி கவிஞர் பாரதிதாசன். கம்பத்தின் பெருமைமிகு அதாயி அரபிக் கல்லூரியில் நடைபெறுகிற இந்திய சுதந்திரத்தின் எழுபத்தி எட்டாவது ஆண்டு நாள் நிகழ்வில் கலந்து கொள்வதில் உண்மையில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சிறப்புமிக்க நிகழ்வில் என்னோடு இணைந்திருக்கிற என் பிரியத்திற்குரிய தோழன், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தின் மாவட்ட செயலாளரும் தமிழகம் அறிந்த மிகச்சிறந்த எழுத்தாளரும் திரைப்பட ஆர்வலருமான அன்பு தோழர் ஐ தமிழ்மணி அவர்களே, இதே கம்பம் நகரைச் சேர்ந்த தமுஎகசவின் கம்பம் நகர கிளையின் செயலாளரும் துடிப்புமிக்க இளைஞருமான அன்பு சகோதரன் முகமது ரிஜ்வான் அவர்களே, இந்த சிறப்புமிக்க நிகழ்வில் நம்மோடு கலந்திருக்கிற நமது அரபிக் கல்லூரியின் முதல்வர் மரியாதைக்குரிய முகமது தாரிக் உள்ளிட்ட என் பிரியத்திற்குரிய தம்பிகளை முதலில் வணங்கி மகிழ்கிறேன். மனித குலமானது தோன்றி பல்லாயிரம் ஆண்டுகள் ஆனதாக சொல்கிறார்கள். அப்படி தோன்றிய மனிதகுல வரலாற்றில் ஒவ்வொரு நாளும் இனிய நாள்தான். இருந்தாலும் கூட மற்ற நாட்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இந்த ஆகஸ்ட் பதினைந்துக்கு உண்டு. நான் இன்று காலையில் பேருந்தில் வரும்போது தான் புலனம் என்று சொல்லப்படுகிற வாட்ஸ்அப்பில் ஒரு கேலண்டர் வந்திருந்தது. எனக்கு உண்மையில் அந்த கேலண்டரை பார்த்த ஒரு கணத்தில் அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சிலிப்பானுச்சு. என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்று அந்த காலண்டர் கேரளாவில் உள்ள கோட்டயம் என்கிற ஏதோ ஒரு கம்பெனி, சிக்கிரி தயாரிக்கிற கம்பெனின்னு நினைக்கிறேன். இந்த காஃபியில் போடுவாங்களே சிக்கிரி, அது தயாரிக்கிற ஒரு கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஆண்டு காலண்டர், ஆகஸ்ட் மாத காலண்டர். அதை பார்த்துக்கிட்டே வர்றேன், எனக்கு ஒன்றும் வித்தியாசம் தெரியல. இந்த காலண்டரில் என்ன அப்படி சிறப்பு இருக்குது, எல்லா காலண்டர் மாதிரி இதுவும் காலண்டரு, என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு காலண்டரு அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் அந்த காலண்டரை பார்த்துட்டு முடிச்சுட்டு கீழே ஒரு வரி படித்தோன்னே தான் அந்த காலண்டரின் முக்கியத்துவம் எனக்கு தெரிஞ்சது. அந்த காலண்டர் கீழே போட்டிருந்தான், ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதினஞ்சு வரும், ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வந்த ஆகஸ்ட் பதினைந்துக்கு இந்தியாவிற்கு விடுதலை என்கிற ஒரு சிறப்பை தந்த காலண்டர் அது.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து என்ன ஆயிருக்கு, அந்த ஆகஸ்ட் பதினஞ்சு ஒரு வண்ணம் போட்டு அதை ஒரு முக்கியமான தினமாக கொண்டாடி இருப்பாங்க. ஆகஸ்ட் பதினாலு வரை ஒரு சாதாரண தினமாக இருந்த ஆகஸ்ட் பதினைந்து அடுத்த ஆண்டிலிருந்து ஒரு திருநாட்டின் விடுதலை திருநாளானது. எப்படி வந்தது இந்த திருநாள்? எப்படி வந்தது இந்த விடுதலை திருநாள்? அன்பிற்கினிய தம்பிகள் ரெண்டு பேர் வந்து அழகா, ஒரு தம்பி பாபா சாஹேப் அம்பேத்கர் பற்றியும் இன்னொரு தம்பி மாவீரன் திப்பு சுல்தான் பற்றியும் அழகா பேசினாங்க. ரொம்ப உணர்ச்சிகரமான உரைகள். அது வெறும் வார்த்தைகளால் பின்னப்பட்ட உரைகளாக எனக்கு தெரியவில்லை. இந்திய தேசம் என்கிற இந்த பெருந்தேசத்தின் பாதச்சுவடுகளில் இஸ்லாமியர், கிறித்துவர், இந்து, சீக்கியர் என அனைவரின் பாதச்சுவடுகளும் சேர்ந்து போட்ட தடம்தான் இந்திய திருநாடு. இன்றைக்கு அந்த வரலாறு மாற்றப்படுகிறது, மறைக்கப்படுகிறது. அதனாலதான் ஒரு வரலாற்று ஆய்வறிஞன் எழுதினா, நேற்றின் வரலாறு தெரியாமல் போனால், நேற்றின் வரலாறு தெரியாமல் போனால் இன்று என்ன செய்வது என்று புரியாமல் போகும். இன்று என்ன செய்வது என்று புரியாமல் போனால் நாளை என்பது நம் கையில் இல்லை என்று நான் அந்த வார்த்தைகளை யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு அழகான வார்த்தை. நேற்றைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியலனா நீயும் நானும் சகோதரனா இல்லை என்பது அர்த்தமாகிவிடும். இல்லை, இந்த மனிதகுலம் தோன்றிய காலத்திலிருந்து மனிதர்கள் ஒன்றாகத்தான் இருந்தார்கள். இடையில் வந்த இந்த பிணக்குகளும் நம்மை பிரிக்க வேண்டும் என்கிற சில சக்திகளும் சேர்ந்துதான் இன்றைக்கு எதிர் திசையில் நிறுத்தியிருக்கிறது. ஆனால் மனித நேயம் என்பதும் மனித ஒற்றுமை என்பதும் காலகாலமாக தொடர்கிற ஒரு செய்தி. இன்றைக்கு நாம் இந்துக்கள் என்று சொல்லலாம், கிறித்துவர்கள், இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள் என்று மதத்தின் அடையாளம் பெறால் சொன்னாலும் கூட நம் உள்ளத்தில் இருக்கிற அன்பு என்கிற ஒற்றை சொல் நம்மை எல்லாம் மனிதர் என்கிற ஒரு மையப்புள்ளியில் இணைத்திருக்கிறது. அதுதானே உண்மை. நான் சொல்கிறது உங்களுக்கு புரிகிறது, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரிகிறது, நான் சொல்வதை நீங்கள் கேட்கிறீர்கள், அதற்கு பதில் தருகிறீர்கள் என்றால் உங்களுக்கும் எனக்கும் ஊடகமாக இருப்பது ஒரு மொழி. அப்படி தாய்மொழியாம் தமிழில் பேசுகிற எல்லோரும் நாம் ஓர்குலத்து இனத்தைச் சேர்ந்த மகாகவி பாரதி எழுதினால எல்லோரும் ஓரினம், எல்லோரும் ஓர்குணம், எல்லோரும் இந்திய மக்கள் என்கிற உணர்வை நாம் ஓங்கி ஒலிக்க வேண்டிய காலத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்திய தேசம் எப்படி இருக்கிறது? எழுபத்தி எட்டாவது ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் முன்பெல்லாம் இருந்ததை விட இன்றைக்கு மதவாத சக்திகளின் ஆதிக்கம் அதிகரித்திருக்கிறது. நீங்கள்லாம் ஒரு கல்லூரி மாணவ மாணவிகள், அன்றாடம் செய்திகளை செவி வழியாவது கேட்டிருப்பீர்கள். பாட புத்தகங்களையும் தாண்டி ஏனைய புத்தகங்களை படிக்கும் போதுதான் இந்த தேசம் இன்றைக்கு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, நாமெல்லாம் எதற்கு எதிராக இன்றைக்கு அணிதிரந்து நிற்க வேண்டும் என்கிற வரலாறு நமக்கு புரியும். தேசத்தை பற்றி எழுதும்போது ஒரு கவிஞன் எழுதினா, அழகா ரொம்ப வேடிக்கையா எழுதினா. கவிஞர் பேர் தணிகை செல்வன் அந்த கவிஞர் பேர். அவர் எழுதுறார், ஒரு தேசம் எப்படி இருக்குன்னா, அவர் எழுதுறார் ஒரு கவிதையில, எட்டாய் மடித்து போடப்பட்ட அழுக்கு ஒத்த ரூபாய் நோட்டு. பார்த்துருக்கோம்ல, ஒரு ரூபாய் நோட்டு, அது எட்டா மடிச்சு அழுக்கா போட்டிருக்கா. எங்க ஒரு கோவில் உண்டியல்ல எட்டாய் மடித்து போடப்பட்ட அழுக்கு ஒத்த ரூபாய் நோட்டு, கூடவே கட்டுக்கட்டாய் கள்ள நோட்டு. இது என்ன உண்டியா? இல்லை இல்லை, இதுதான் எங்கள் இந்தியான்னாரு.
புரியுதா? இந்தியாவை எங்க கம்பேர் பண்றாருன்னு? நம்ம தேசம் எப்படி இருக்குன்னா, பல கோடி மக்கள் தினமும் ஒருவேளை உணவோடும் இரண்டு வேளை பட்டினிகளோடும் இருக்கும்போது சில அம்பானி அதானி போன்ற சில மில்லியனர்கள் கோடிக்கணக்கில் ரூபாய்களையும் லாபத்தையும் குவித்துக் கொண்டிருக்கிற இந்த தேசத்தில் இப்படியான ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். இது மாற வேண்டும் என்றால் நீயும் நானும் மதத்தால் பிரிவினை பண்ணலாம், மொழியினால் பிரிவினையாகலாம். ஆனால் இந்தியன் என்கிற ஒற்றை புள்ளியில் இணையும் போதுதான் எதிராளிகள் நம்மை கண்டு பயப்படுவார்கள். இன்றைக்கு அப்படியான ஒரு நிலை உருவாகி இருக்கிறதா? உருவாக்க வேண்டும். இன்னும் அந்த நிலை வரவில்லை என்கிற எச்சரிக்கை நமக்குள் இருந்தாலும் கூட அதையும் தாண்டி இந்த பிரிவினைகள் எல்லாம் கடந்து நிற்க வேண்டும். நீங்கள் எல்லாம் படித்திருப்பீர்கள், தந்தை பெரியார், பகுத்தறிவு பகலவன் என்று கொண்டாடப்படுகிற தந்தை பெரியார் இன்றைக்கு வட மாநிலங்களில் ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் இவ்வளவு கலவரங்கள் நடந்தாலும் கூட இன்னும் தமிழ்நாடு அமைதி பூமியாக இருப்பதற்கு விதை போட்ட மனிதன் தந்தை பெரியார். அவரை பற்றியெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் மாணவ செல்வங்களான நீங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த தேசத்தின் விடுதலைக்கும் இந்த தேசத்தின் முன்னேற்றத்திற்கும் எப்படி பங்களிப்பு ஆற்றுகிறான் என்பதை இளைய தலைமுறைகள் தெரிந்தால்தான் அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டும். தந்தை பெரியாரை பற்றி இன்னைக்கு சில பேர்ட்ட கேட்டால் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அவர் என்ன கடவுள் இல்லைன்னு சொல்றவரு, அப்படித்தானே சொல்லுவாங்க. அவர் கடவுள் இல்லைன்னு சொன்னாரு, சாமி இல்லைன்னு சொன்னாரு, அவர் கொஞ்சம் முரட்டுத்தனமான பிடிவாதக்காரரு, பிள்ளையார் சிலையெல்லாம் போட்டு உடைச்சாரு என்று சொல்லப்படுகிறது. அது உண்மைதான். ஆனால் அது மட்டுமே தந்தை பெரியார் இல்லை. அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுவும் கல்லூரியில் படிக்கிற நீங்கள் ஒரு மனிதன் என்று எடுத்துக்கொண்டால் அவனது சகல சிந்தனைகளையும் சகல பரிணாமங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த மனிதன் இந்த சமூகத்திற்கு ஆற்றிய பணியின் தேவை என்னன்னு தெரியும். தந்தை பெரியார் கடவுள் இல்லை என்று சொன்னார். கடவுளை கற்பித்தவன் காட்டு மிராண்டி, கடவுளை மற மனிதனை நர, இதெல்லாம் சொன்னாரு பெரியார். சொன்னார். ஏன் சொன்னாரு? ஏனென்றால் இந்து மதத்தில் ஜாதியின் பெயரால் சொல்லிக்கொண்டு நீ ஒடுக்கப்பட்டவன், நீ தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்லிக்கொண்டு உயர் ஜாதியினர் ஒடுக்கும் போது இந்த பிரிவினை மாற வேண்டும், அனைவரும் சமம் என்கிற நிலைக்கு வரணும், அதற்கு என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறார் தந்தை பெரியார். இதற்கெல்லாம் வேறாக இருப்பது எது? மதம். மதம் எதன் கட்டுமானத்தில் இருக்கிறது? கடவுள் என்கிற ஒரு பெயரை சொல்லிக்கொண்டு அதன் வழியாக தான் மதம் இருக்கிறது. அப்படி என்றால் எல்லோரும் நாம் சமமாக இருக்க வேண்டும் என்றால் முதலில் இந்த கடவுளை காலி பண்ணணும், அடுத்து இந்த கடவுளை தூக்கி பிடிக்கிற மதம். இந்த அடுக்குகள் உடைந்தால்தான் ஜாதி மத வேறுபாடுகள் கலைந்து அனைவரும் சமம் என்கிற நிலைக்கு வர முடியும் என்று நினைத்த தந்தை பெரியார் அதை செஞ்சார். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்றேன். ஒரு முறை தந்தை பெரியாரை பார்க்கறதுக்கு ஒரு இஸ்லாமியர், ஒரு கிறித்துவர், ஒரு இந்து மூணு பேரும் போனாங்க. அவங்க எதுக்கு போறாங்கன்னா, பெரியார் நல்ல அறிவாளி, சிந்தனையாளர், ஆனா ஏன் கடவுள் இல்லைன்னு சொல்றாரு, அதனால தானே அவர் நிறைய பேர் திட்டுறாங்க. அவர் அந்த ஒரு கருத்தை மட்டும் வாபஸ் வாங்கிக்கிட்டா அவர் சொல்ற மற்ற கருத்தெல்லாம் ரொம்ப நல்ல கருத்து, இதை எப்படியாவது பெரியார்ட்ட சொல்லி அவரை சம்மதிக்க வைக்கணும் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு இஸ்லாமியர், ஒரு கிறித்துவர், ஒரு இந்து, இந்த மூன்று மதத்தை சேர்ந்த சகோதரர் மூணு பேர் போறாங்க.
பெரியார் எல்லா மதத்தையும் கொண்டாடுகிற மனிதர். ஆனால் ஜாதி மத ஏற்றத்தாழ்வுகள் தான் கூடாது என்று சொன்னார். மூவரையும் வரவேற்கிறார். தேநீர் சாப்பிட்றாங்க, உட்கார்ந்துருக்காங்க. அப்ப சொல்றாங்க, ஐயா நீங்க சொல்ற கருத்துக்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா இந்த கடவுள் இல்லைன்னு ஏன் சொல்றீங்க? அதனாலதான் மக்கள் நீங்க சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க. நீங்க அந்த ஒரு கருத்தை மட்டும் விட்டுட்டீங்கன்னா நீங்க சொல்ற மற்ற சமுதாய சீர்திருத்த கருத்துக்கள் எங்க மூன்று மதத்திலையும் பிடிச்சிருக்கு, நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுவோம்ல அப்படின்னு சொல்றாங்க. பெரியார் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு எனக்கு என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு, ஒரே ஒரு வித்தியாசம் தான். என்ன இப்படி சொல்றீங்க? நாங்கெல்லாம் நான் இஸ்லாமியர்னா வந்து நான் ஒரு கடவுளை கும்பிடுறேன், கிறித்துவர் ஒரு கடவுளை கும்பிடுறாரு, அப்புறம் இந்து அவர் ஒரு கடவுளை கும்பிடுறாரு, வித்தியாசமே இல்லை, ஒரே ஒரு வித்தியாசங்கிறீங்களே, அது எப்படி என்று கேட்கிறார்கள். உடனே பெரியார் கேட்கிறாரு, முதல்ல இந்துவை கேட்கிறாரு, நீங்கள் இந்து, நீங்கள் சிவனை தவிர நீங்க அல்லாவையோ இயேசு கிறிஸ்துவையோ ஏற்பதில்லை. அடுத்து கேட்கிறாரு ஒரு இஸ்லாமியர்கிட்ட, நீங்க அல்லாவை ஏற்றுக்கொள்கிறீர்கள், நீங்கள் சிவனையோ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதில்லை. அடுத்து கிறிஸ்தவரை பார்த்து சொல்றாரு, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறீர்கள், சிவனையோ அல்லாவையோ ஏற்றுக்கொள்வதில்லை. நீங்கள் எல்லாம் ரெண்டு கடவுள் இல்லை என்கிறீர்கள், நான் மூன்று கடவுள் இல்லை என்கிறேன், அவ்வளவுதான். எவ்வளவு அழகான பதில் பாருங்க, ஒரு அறிவார்ந்த பதில். ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவரும் அவரது கடவுள் உயர்ந்தவர், மற்ற இரண்டு கடவுள் இல்லை என்று சொல்லும்போது நான் மூணு பேர் இல்லைன்னு சொல்றீங்களா, ரெண்டு பேர் இல்லைங்கிறீங்க, நான் மூன்று பேர் இல்லை என்று சொல்கிறேன் என்று ஒரு சின்ன தர்க்க ரீதியான கருத்தின் மூலமாக அந்த மதத்தை சார்ந்து வந்த நண்பர்களின் மனதை மாற்றியவர் தந்தை பெரியார். இது ஏன் இதை சொல்றேன்னா, இப்படி ஒவ்வொரு ஆளுமைக்கு பின்னாலும் ஒரு வரலாறு, நீண்ட நெடிய வரலாறு கிடக்கிறது. இதையெல்லாம் நாம் அறிந்து கொண்டால்தான் இன்றைக்கு தேசம் எந்த வழியில் போக வேண்டும். இன்றைக்கு ஒரு மதவாத சக்தியின் கையில் இந்திய திருநாடு சிக்கி கிடக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும் நினைக்கிறேன். இன்றைக்கு எது நடந்தாலும் இதுதான் காரணம், இந்த அடையாளங்களை அழிக்க வேண்டும், இதையெல்லாம் விட வேண்டும் என்கிறார்கள். இறைவனை வழிபடுவது என்பது அவரவர் விருப்பம். ஒருவர் நின்று கொண்டு வழிபடலாம், ஒருவர் மண்டியிட்டு வழிபடலாம், ஒருத்தர் நெற்றி போட்டு தலையில் படுவதற்கு வழிபடலாம், அவரவர் விருப்பம் சார்ந்தது. ஒரே ஒரு விஷயம், உன் கையில் உள்ள கம்பை எவ்வளவு நேரம் வேணாலும் சுற்றுவதற்கு உனக்கு உரிமை இருக்கிறது. என் கையில் ஒரு குச்சியை கொடுத்தீங்கன்னா நான் சுற்றி விளையாடுவேன், அது என்னோட விருப்பம். ஆனால் என்னன்னா, ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கம்பு யார் மூக்கிலும் பட்டுவிடக்கூடாது. அதானே கரெக்டு. என் கையில் உள்ள கம்பு என்னோட சுதந்திரம், என்னோட கம்பு, என் இடம் நான் சுத்தலாம். ஆனால் அடுத்தவர் மூக்கில் நான் சுற்றுகிற கம்பு பட்டுவிடக்கூடாது என்று சொல்வது போலதான் அவரவர் மத உரிமைகள் அவரவருக்கு சிறந்தது. அதில் தடையிடுவதற்கு யாருக்கும் உரிமையும் இல்லை, அதிகாரமும் இல்லை. அதே நேரத்தில் அடுத்தவர்கள் உணர்வுகளை மதிப்பதும் அடுத்தவரின் பண்பாட்டை காயப்படுத்தாமல் இருப்பதும் ஒரு பொது மனிதனுக்கான பண்பான குணங்கள். ஆனால் இன்றைக்கு அந்த குணங்கள் நடக்கிறதா? உங்களுக்கு எவ்வளவு பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. வட மாநிலங்களில் நடக்கிற சில செய்திகளை கேட்கும்போது உண்மையில் இந்திய திருநாட்டின் ஒற்றுமை சிதைந்து போய்விடுமோ என்று முற்போக்காளரும் இடதுசாரிகளும் இன்றைக்கு கவலைப்படுகிற ஒரு இடத்தை நோக்கி நாம் வந்திருக்கிறோம். மணிப்பூர் என்ற ஒரு மாநிலம் இந்தியாவில் இருக்கிறது. அந்த மாநிலத்தில் வன்முறை பற்றி எரிந்தது. ஆனால் இந்திய தேசத்தின் பிரதமருக்கு ஒரு நாள் கூட போய் பார்ப்பதற்கு நேரமில்லை.
அதையும் தாண்டி வேறு வேறு விஷயங்களில் அவர் கவனம் செல்கிறது. அதே போல வயநாடு சமீபத்தில் கேரளாவில் நடந்தது பார்த்தோம். நான் கேட்கிறேன், வயநாட்டில் அந்த இயற்கை சீற்றத்தின் காரணமாக மண் சரிந்து அந்த பெருவெள்ளம் அடித்து கொண்டு போனது போது உயிருக்காக போராடியவர் யாராவது, ஒரு இந்து மதத்தைச் சேர்ந்தவர் உயிருக்காக போராடும் போது யாராவது இந்து வந்து என் கையை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று கூச்சலிட்டாரா? ஒரு இஸ்லாமியர் அப்படி போகும்போது யாராவது ஒரு இஸ்லாமியர் என்னை காப்பாற்றுங்கள் என்று கோஷமிட்டாரா? அல்லது ஒரு கிறிஸ்தவர் போகும்போது யாராவது கிறிஸ்தவர்கள் என்னை வந்து காப்பாற்றுங்கள் என்று கோஷமிட்டார்களா? யாரும் காப்பாற்றவில்லை. அந்த உயிருக்கு போராடிய மனிதர்கள் எழுப்பிய ஒரே குரல் என்ன தெரியுமா? ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க என்கிற ஒற்றை குரல் தான் வயநாடு அல்ல இந்திய தேசம் முழுக்க எதிர்பார்த்தது, எதிரொலித்தது. அப்படி உயிரிழந்த அந்த சகோதரர்களுக்கு, அந்த உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இந்தியா முழுக்க நிதியும் உதவிகளும் குவிந்து கொண்டிருக்கின்றன, குவிந்து கொண்டிருக்கின்றன, இன்னைக்கும் கூட குவிந்து கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்து அந்த வயநாடு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்திய இராணுவத்தினர் உதவி செய்துவிட்டு போறாங்க. நீ வாட்ஸ்அப்பில் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு, நானும் பார்த்தேன். அந்த உயிரை காப்பாற்றி கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்கள் கடுமையான பணி செய்து அந்த உயிர்களை காப்பாற்றி விட்டு இந்திய இராணுவத்தினர் திரும்பும் போது ஒரு குழந்தை ஓடி போய் கை கொடுத்தது. அந்த வீடியோ காட்சி பார்த்தீங்களா யாராவது? ஒரு குழந்தை கை கொடுத்து அந்த இராணுவ வீரரின் கையை பிடித்து அப்படியே ஒரு முத்தம் கொடுத்தது. நான் கேட்கிறேன், அந்த இராணுவ வீரர் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்? அந்த குழந்தை எந்த மதத்தைச் சேர்ந்தது? எந்த மதமும் கிடையாது. சக மனித உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற உன்னத எண்ணம் அந்த இராணுவ வீரனின் இதயத்தில் இருந்தது. அதே போல எங்கள் உயிரை காத்த உனக்கு எங்கள் வயநாடு மக்களின் சார்பாக இந்த அன்பு பரிசு என்று அந்த முத்தம் கொடுத்த குழந்தை ஒரு இஸ்லாமியனா, ஒரு கிறிஸ்துவரா, ஒரு இந்துவா என்று எனக்கு தெரியாது. ஆனாலும் அது ஒரு மனித குழந்தை என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அன்பு தம்பிகளே, நீங்கள் எல்லாம் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதாயி அராபிக் கல்லூரி என்கிற பெயரால் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி சிந்தனை வளர்த்து வருகிற இந்த கல்லூரி தமிழகம் முழுக்க இருப்பதாக எனது அன்பு சகோதரன் முகமது ரிஸ்வான் சொன்னபோது எனக்கு பெருமகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் எவன் ஒருவனுக்கு கல்வி தரப்படுகிறதோ அவன் இந்த சமூகத்தின் ஒளிபொருந்திய கண்களோடு மேலேறி வருவான் என்று நம்பக்கூடியவன் நான். அதான் காந்தி சொன்னார் ஒரு வார்த்தை, உலகத்தின் எல்லா பிரச்சனைகளுக்கும் கல்வி தீர்வல்ல, உலகத்தின் எல்லா பிரச்சனைகளுக்கும் கல்வி தீர்வல்ல, ஆனால் கல்வியின்மையை வைத்துக்கொண்டு உன்னால் ஒரு பிரச்சனைக்கும் தீர்வை தேட முடியாது என்று சொன்னார் மகாத்மா காந்தியடிகள். அப்படி உங்களுக்கு கிடைக்கிற கல்வி என்பது ஏதோ தனிப்பட்ட முறையில் நீங்கள் நன்றாக படித்து நன்றாக வேலைக்கு போய் உங்கள் குடும்பத்தை நன்றாக பார்த்துக் கொள்வது என்கிற அந்த ஒற்றைத்தன்மையோடு சுருங்கிவிடக்கூடாது. அதையும் தாண்டி நீங்கள் வாழ்கிற சமூகத்தில் இருக்கிற இந்த ஜாதி மத பிணக்குகளை தாண்டி, இந்த மத வேற்றுமைகளை கடந்து எல்லோரும் ஓர்கினோம், எல்லோரும் இந்திய மக்கள் என்கிற உணர்வு உங்களுக்கு கல்வி தர வேண்டும். அப்படியான கல்வியை தருகிற இந்த மகத்தான அரபிக் கல்லூரியில் இன்றைக்கு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடி இருக்கிறோம், இப்போதும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உங்களிடம் வைக்கிற ஒரு எளிய வேண்டுகோள் அதுதான், படியுங்கள், இந்த சமூகத்தை படியுங்கள். ஏனென்றால் படிப்பு என்பது சாதாரணமாக புத்தகத்தை புரட்டுவதல்ல. அதான் ஜெர்மானிய கவிஞன் பெட்ரோ பிளக்ட் ரொம்ப அழகா சொன்னான், புத்தகம் கையில் எடுத்து விடு, அதுவே உன் போர்வாள் என்று சொன்னான். நம்மளாம் புத்தகத்தை என்ன நினைக்கிறோம்? பேப்பர்னு நினைக்கிறோம். Paper is not paper, அது பேப்பரே கிடையாது, அது அச்சடிக்கப்பட்ட காகிதங்களின் தொகுப்பு.
நேற்றின் வரலாற்றை, இன்றைய நிகழ்வை நாளைய தலைமுறைக்கு செல்லும் வரலாற்று பொக்கிஷங்கள் தான் புத்தகங்கள். புத்தகத்தை பத்தி ஒரு கவிஞன் சொல்லியிருக்கான், புது கவிஞன். தொட்டு பார்த்தால் காகிதம். புக்கு எதுல அச்சடிக்கிறாங்க? காகிதத்தில் தானே. தொட்டு பார்த்தால் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே ஆயுதம் என்று சொல்லியிருக்கிறான். அப்படி நீங்கள் கையில் எடுத்து படிக்கிற எந்த புத்தகத்திலும் உங்களுக்கான வாழ்க்கையை தேடுங்கள், உங்களுக்கான புரிதலை உருவாக்குங்கள். நீங்கள் படிக்கிற படிப்பு என்பது உங்களுக்கான வெற்றி படிக்கட்டுகள் மட்டுமல்ல, நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தேசத்திற்கான ஒரு உயர்வாக மாற வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் வா-, வாழ்த்தி, அஹ், இன்று மாலை இன்னொரு நிகழ்ச்சி ஐந்து மணிக்கு போக வேண்டியிருந்தது. இருந்தாலும் உங்களையெல்லாம் பார்க்க வேண்டும் என்கிற பெருவிருப்பத்தில் தான் எனது பிரியத்திற்குரிய இரண்டு தோழர்களோடு வந்தேன். மரியாதைக்குரிய நமது கல்லூரி முதல்வர் திரு முகமது தாரிக் அவர்கள் இந்த ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கியமைக்காக அவருக்கும் நன்றி பாராட்டி, நீங்களும் நாளைய தலைவர்களாய் இந்திய தேசத்தின் பெருமைமிக்க குடிமகனாய் வருவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு மகாகவி ஈரோடு தமிழன்பன் சொன்ன ஒரு கவிதை வரிகளோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு உன்னால் ஒரே ஒரு வரிதான் படிக்க முடியும் என்றால் ஆத்திச்சூடி படி. ஒரு நாளைக்கு உன்னால் இரண்டு வரிதான் படிக்க முடியும் என்றால் திருக்குறள் படி. ஒரு நாளைக்கு உன்னால் மூன்று வரிதான் படிக்க முடியும் என்றால் ஹைக்கூ கவிதை படி. எதுவுமே படிக்க முடியாது என்றால் எப்படி என்று கேட்டிருக்கிறார். எங்கள் பெருமைமிகு அதாயி அரபிக் கல்லூரி மாணவர்கள் சமுதாயத்தையும் படிப்பார்கள், பாடப்புத்தகத்தையும் படிப்பார்கள், வாழ்க்கையின் ஒளிமயமான இந்தியாவை உருவாக்குவார்கள் என்கிற நம்பிக்கையோடு மகாகவி இக்பால் சொன்ன கவிதை வரிகளோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். இளம்பிறையே இளம்பிறையே வருந்தாதே, உனக்குள் தான் ஒரு பூரணச்சந்திரன் புதைந்து கிடக்கிறான். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.